Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. திருமலை: விகாரை, விவகாரம், விகாரம். எழுதியவர் என். சரவணன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. திருகோணமலையில் ஒரு குளிர்பான ஜூஸ் பார் வியாபாரத்துக்கு பாதுகாப்பு அரணாக புத்தர் சிலை வைக்கப்பட்டதில் எழுந்ததே தற்போதைய திருமலை சிக்கல். இந்த சர்ச்சையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த கடைகள் பற்றிய உண்மை கதைகள் அனைத்தும் மறைக்கப்பட்டன. தமிழ் தேசிய கண்ணாடிக்கு ஊடாக இனப்பெருமித இனச்சீற்ற நிலையில் இதை அணுகினால் உண்மையை கண்டறிய முடியாது. அது ஒரு கண்மூடித்தனமான விடையை மட்டுமே நமக்கு அளிக்கும். வாய்ப்பற்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த இனவாத தரப்பினரும் அவர்களை வைத்து அரசியல் ஆதாயம் தேடி வந்தவர்களும் வேகமாக இதனை ஒரு பெரும் வாய்ப்பாக ஆக்கிக் கொள்ள முயன்றார்கள். பௌத்த மதத்தை காப்பாற்ற நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடைக்கு வாருங்கள் என்று சிங்கள பௌத்த பெரும்பான்மையினரிடம் கோரிக்கையை ராஜபக்ச தரப்பினர் வைத்தனர். அக்கூட்டத்துக்கு பெருமளவு பிக்குமாரை திரட்டுவதில் அவர்கள் தோல்வி கண்ட போதும் நுகேகொட கூட்டத்தில் உரையாற்றியவர்கள் பலரும் இதனை வாய்ப்பாக ஆக்கிக் கொண்டு இனவாதம் கக்கியதை காண முடிந்தது. ஜனாதிபதி அனுரா குமார திசநாயக்கா நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் நாமல் ராஜபக்சவுக்கு குறியீடாக குறிப்பிட்ட சின்ன அனுமன் என்கிற சொல் அனைத்து இனவாத சக்திகளுக்கும் பொருந்தும். நாட்டையே இனவாத தீப்பந்தத்தை வைத்துக் கொண்டு கொளுத்த முயலும் அனுமான்கள்தான். பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு உணர்வுகளை பயன்படுத்தி சிங்கள பௌத்தர்களை உசுப்பேற்றுவதில் ஞானசாராக்கள் எந்தளவு திறமைசாலிகள் என்பதை வரலாறு நிரூபித்துள்ளது. இது ஒரு பழைய நாடக பிரதி, டிராமா ஸ்கிரிப்ட், ஓரங்கட்டப்பட்ட நாடக பிரதி, ஆனால் காலாவதியாகாத நாடக பிரதி, கொஞ்சம் இடைவேளியை மட்டும் எடுத்துக்கொண்ட நாடக பிரதி. அதை பயன்படுத்திக் கொள்ள பாசிச அரசியல் நலன்களை அடைய முற்படும் சரியான சக்திகள் வரும்போது அவர்களின் கைகளுக்குள் சிக்கிவிடுகிறது இந்த நாடக பிரதி. அமைச்சர் நளிந்த கூறுவது போல இது ஒரு திடீர் சம்பவம் அல்ல. பல தொடர் சம்பவங்களின் நீட்சியாக இதனை பார்க்க வேண்டும். ஓரிடத்தில் நிறுத்தி ஒன்றில் மட்டும் கவனம் குவிக்கப்படுவதன் மூலம் நாம் பிழையான முடிவுகளுக்கும் தவறான வியாக்கியானங்களுக்கும் வந்துவிடுகிறோம். அவ்வாறு நிகழக்கூடாது. தற்போது இதனை பெரும் குழப்பகரமான நிலைக்கு கொண்டு சென்று கொண்டிருப்பவர்கள் இதனை இன முறுகல் நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தை உடையவர்களே அன்றி திருகோணமலையை சேர்ந்தவர்கள் அல்லர்.
திருகோணமலை சிங்கள குடியேற்றங்களின் மூலம் வடக்கையும் கிழக்கையும் பிரிப்பதற்காக சுதந்திரத்துக்கு முன்பிருந்தே இனவாத வேலை திட்டங்கள் மையம் கொண்ட ஒரு பகுதி. அந்த இனவாத சதியில் கணிசமான வெற்றியையும் பேரினவாதம் அடைந்திருக்கிறது. இன்று செயற்கையாக சிங்களவர்களின் பெருக்கம் உருவாக்கப்பட்ட பிரதேசம். சிங்களவர்கள் வாழும் இடங்களிலெல்லாம் உட்கட்டமைப்பின் பெயரால் பல விகாரைகள் உருவாக்கப்பட்ட பூமி. அது மட்டுமன்றி வழிபடுவதற்கு பௌத்தர்களே இல்லாத இடங்களிலும் புத்தர் சிலைகளை அமைத்து காலப்போக்கில் விகாரைகளாக பெருப்பிக்கப்பட்டு பாழடைந்த நிலையில் பல விகாரைகள் அங்கே உள்ளன. அமைதிக்கு பெயர் போன திருகோணமலை கடற்கரைக்கு அருகாமையில் ஃபோர்ட் ஃப்ரெடரிக் வீதிக்கும் கடலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் மிகுந்துபுர மகிந்த வங்ச குணானுஸ்மரண என்ற பெயரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படும் முதலாவது தகம் பாசல எனப்படுகிற ஞாயிறு அறநெறி பாடசாலை இருக்கிறது. சுனாமி பேரழிவுக்கு முன் இங்கு ஒரு கட்டடம் இருந்ததாகவும் அது சுனாமியால் முற்றிலும் சேதமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பின்னர் கடலரிப்பை தடுக்க திருகோணமலை மாநகர சபை பைன்ஸ் மரங்களை நட்டுள்ளது. இன்று அந்த முழு கரையோரமும் பைன் மரங்களால் சூழப்பட்டு கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்களத்தாலும் கரையோர பாதுகாப்பு திணைக்களம், கரையோர பாதுகாப்பு துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. காணி உரிமை சர்ச்சை. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமான நிலத்தை பூஜா நிலப்பத்திரம் மூலம் கரையோரத்தில் இருந்த நாற்பது பர்ச்சஸ் நிலத்தை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரைக்கு வழங்கியிருக்கிறார். இந்த விகாரை ஃபோர்ட் ஃப்ரெடரிக் வீதியில் உள்ள இராணுவ முகாமுக்கு அருகில் அமைந்திருக்கிறது. இங்கேதான் சர்ச்சை கிளம்பியது. இந்த நாற்பது பர்ச்சஸ் நிலத்தில் எந்தவிதமான கட்டடங்களையும் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனம். இந்த விடயம் இரண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் பதினைந்தாம் திகதி நில அளவை திணைக்களத்தின் திருகோணமலை மாவட்ட நில ஆணையாளர் வீணா முருகதாஸ் அவர்களின் கையொப்பத்துடன் வழங்கப்பட்ட நில அளவை திணைக்கள அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சுனாமிக்கு பின்னர் கடலில் இருந்து நூறு மீட்டருக்கு உட்பட்ட பகுதிகள் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமான நிலம் என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டதால் இவ்வாறான நிலங்களில் கட்டுமானங்களுக்கு அனுமதி வழங்குதல் தொடர்பான பொறுப்பு கூறல்கள் மேலும் அதிகரித்தன. ஏனெனில் எதிர்காலத்தில் மீண்டும் சுனாமி போன்ற அனர்த்தங்கள் ஏற்பட்டால், கரையோர கட்டடங்களில் இருப்பவர்களுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டால் அனுமதி வழங்கிய கரையோர பாதுகாப்பு திணைக்களமே பொறுப்பு கூற வேண்டி வரும்.
சட்டவிரோத கடை. இத்தகைய கடுமையான சட்ட பின்னணியில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு விகாரைக்கு மஹிந்த ராஜபக்ஷ வழங்கிய நாற்பது பர்ச்சஸ் காணியில் ஒரு கடையினை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்தன. எந்தவித அனுமதியோ அறிவித்தல்களோ இன்றி அமைக்கப்பட்ட இந்த கடையை ஆரம்பத்தில் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் தடுத்து நிறுத்தியது. இந்த நிலத்தில் கடை அமைப்பதாயின் உரிய அனுமதிகளை பெற்று வந்தால் ஒரு வருடத்துக்குரிய தற்காலிக பெர்மிட் வழங்கப்படும் என அவர்கள் நிபந்தனை விதித்தார்கள். இதையடுத்து பல்வேறு நிறுவனங்களின் அனுமதிகள் பெறப்பட்டு அந்த கடை அமைக்கப்பட்டது. நகராட்சி ஆணையாளர், மாநகர சபை, பௌத்த மத அலுவல்கள் திணைக்களம், மத்திய சுற்றாடல் அதிகார சபை, கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை எம் இ பி ஏ, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு என்பவற்றின் அனுமதியுடன் அக்கடை அமைக்கப்பட்டிருக்கிறது. விகாரையை சார்ந்தவர்களால் சமர்ப்பித்த கடையின் திட்டத்துக்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் நூற்றி இருபத்தி ஏழு சதுர அடிகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கியது. இந்த எல்லையை தாண்டி கடையை விஸ்தீரணம் செய்தால் அவ்வனுமதி பத்திரம் பெர்மிட் தடை செய்யப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கடையை நடத்துபவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் திருகோணமலை பிரதேச ஒருங்கிணைப்பாளர் தீபானி லியனகேயின் மகளும் மருமகனும் ஆவர். இந்த கடையால் பிரதான வீதியிலிருந்து கடற்கரைக்கு செல்லும் பாதை முற்றிலும் தடையை ஏற்படுத்தும் விதத்தில் கடைக்காரர் விஸ்தரித்துள்ளார். இந்த கடைக்கு எதிராக இது ஒரு சட்டவிரோத கடை என பலமுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அன்றைய ரணில் விக்ரமசிங்க அரசின் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த செந்தில் தொண்டமானுடன் இணைந்து தீபானி லியனகே இந்த காணிகளை அபகரித்துள்ளதாகவும் ஊர் மக்கள் சிலர் குற்றம் சுமத்தினார்கள். அனுமதி ரத்து. சட்டவிரோதமான கட்டுமானம் என கூறி கடையின் உரிமையாளர் திலக் பெரேராவுக்கு எதிராக மாநகர சபை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தது. கரையோர பாதுகாப்பு திணைக்களம் அனுமதி வழங்கியிருந்தாலும் இந்த கடை தொடர்பாக மாநகர சபைக்கும் பொறுப்புகள் உள்ளன. விகாரைக்கு வருமானம் ஈட்டித் தரும் நோக்கில் குத்தகைக்கு விடப்பட்ட இந்த கடை ஆரம்பத்தில் வழங்கப்பட்ட நூற்றி இருபத்தி ஏழு சதுர அடிகளின் எல்லையை தாண்டி நானூறு சதுர அடிகள் வரை விஸ்தீரணம் செய்யப்பட்டது. சட்டத்தை மீறி எல்லை தாண்டி நடத்தப்பட்டதால் இரண்டாவது முறையாக அனுமதி பத்திரம் புதுப்பிக்கப்பட்ட போது கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினெட்டாம் திகதி அந்த அனுமதி பத்திரத்தை தடை செய்தார்.
இந்த தடைக்கு எதிராக விகாரை கரையோர பாதுகாப்பு அதிகார சபை அங்கம் வகிக்கும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளருக்கு மேல்முறையீடு செய்தது. எனினும் அந்த மேல்முறையீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினாறாம் திகதி நிராகரிக்கப்பட்டது. ஏழு நாட்களுக்குள் கடையை அகற்றிக் கொள்ளுமாறு சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் கே ஆர் உடுவாவல விகாரைக்கு கடிதம் மூலம் அறிவித்தார். அகற்றப்படாத பட்சத்தில் சட்டத்தின்படி கடையை அகற்றுமாறு கரையோர பாதுகாப்பு திணைக்கள ஆணையாளர் நாயகத்துக்கு அவர் பணித்தார். வியாபார இருப்புக்கு ஆயுதமான புத்தர் சிலை. இந்த பணிப்பை தொடர்ந்து நவம்பர் நான்காம் திகதி கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள், நகராட்சி ஆணையாளர், போலீசார் மற்றும் மாநகர சபை ஊழியர்களுடன் கட்டடத்தை அகற்றச் சென்றனர். பேச்சுவார்த்தையின் போது ஏழு வேலை நாட்களுக்குள் உரிய நடவடிக்கைகளை எடுப்பதாக விகாரை சார்பில் தேரர்கள் உறுதியளித்தனர். இதற்கிடையே விகாரையின் தலைமை தேரர் திருகோணமலை கல்யாணவன்ச திஸ்ஸ துறைமுக போலீஸ் நிலையத்தில் இந்த கட்டடத்துக்கு எதிராக மாநகர சபை ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளதால் இது வழக்கின் சாட்சியாக உள்ளது, எனவே இதனை அகற்ற முடியாது என ஒரு முறைப்பாட்டை மேற்கொண்டார். எனினும் இதனை ஒரு காரணமாக கொண்டு சட்டவிரோத கட்டடத்தை அகற்றாமல் இருக்க முடியாது என போலீசார் பதிலளித்தனர். கரையோர பாதுகாப்பு திணைக்களமும் போலீசாரும் வழங்கிய ஏழு வேலை நாட்கள் நவம்பர் பதினான்கு வெள்ளிக்கிழமையுடன் முடிவடைந்தது. நவம்பர் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை கடை அகற்றப்படவிருந்த நிலையில் நவம்பர் பதினாறாம் திகதி காலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இருந்ததாக கூறப்படும் ஞாயிறு தகம் பாடசாலையை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக என குறிப்பிட்டு ஓர் அடிக்கல் நாட்டும் வைபவத்தை நடத்தியுள்ளனர். அதே தினம் இரவு அந்த இடத்துக்கு ஒரு புத்தர் சிலையும் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. கரையோர பாதுகாப்பு திணைக்கள சட்டத்தின்படி அனுமதியின்றி எந்த ஒரு கட்டுமானத்தையும் அந்த எல்லையில் அமைக்க முடியாது. எனவே நவம்பர் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் உடனடியாக துறைமுக போலீஸ் நிலையத்தில் இது குறித்து முறைப்பாடு செய்தனர். இதனை துறைமுக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி R A J S Ranaweera உறுதிப்படுத்தியிருக்கிறார். இம்முறைப்பாட்டை அடுத்து திருகோணமலை உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஸ் எஸ் பி தலைமையிலான போலீஸ் குழு அங்கு சென்று சட்டவிரோத கட்டுமானத்தை நிறுத்துமாறு விகாரை தரப்பை கேட்டுக்கொண்டது. ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் இரவில் புத்தர் சிலையை கொண்டு வந்து வைத்தனர். நவம்பர் பதினாறாம் திகதி இரவு போலீசார் சிலையை பாதுகாப்பாக போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது போலீசாருக்கும் தேரர்களுக்கும் இடையே குழப்ப நிலை ஏற்பட்டது. இதில் இரண்டு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் மற்றும் இரண்டு தேரர்கள் காயமடைந்தனர். காயமடைந்த தேரர்கள் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
மறுநாள் திங்கட்கிழமை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் சிலை அகற்றப்பட்டதற்கான நோக்கம் புத்தர் சிலையை பாதுகாப்பதுதான் என்று தெரிவித்தார். அரசியல் அதிர்வலைகள். இந்த சம்பவங்கள் தமிழ் சிங்கள மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியதுடன் அரசாங்கத்துக்கு எதிரான பாரிய குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினரும் தமிழ் அரசியல்வாதிகளும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து முன்வைத்தனர். நவம்பர் பதினேழாம் திகதி நண்பகல் ஒரு மணியளவில் புத்தர் சிலை போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் மீண்டும் குறித்த இடத்துக்கு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. நவம்பர் பதினாறாம் திகதி காலையில் அடிக்கல் நாட்டிய கிழக்கு மாகாண அமரபுர பீடத்தின் தலைமை தேரர்களில் ஒருவரான அம்பிடியே சீலவங்ச திச தேரர் இலங்கை பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை சந்தித்து பதினேழாம் திகதி திருகோணமலையில் நடந்த சம்பவம் குறித்து கலந்துரையாடினார். அதன் பின்னர் பதினெட்டாம் திகதி செவ்வாய்க்கிழமை மிகுந்தலை தேரர் வலவா ஹெங்குணா வெவே தம்மரதன மற்றும் நாமல் ராஜபக்சவுடன் கலந்துரையாடிய அம்பிடியே சீலவங்ச திச தேரர் ஆகியோர் திருகோணமலைக்கு விஜயம் செய்து இடத்தை பார்வையிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். அதேபோல் பதினெட்டாம் திகதி மாலையில் பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகோட அத்தே ஞானசார தேரரும் குறித்த பிரதேசத்தை பார்வையிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இனங்களுக்கிடையே மீண்டும் பல மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலான பல கருத்துகளும் அவரது பேச்சில் காணப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டின் ஐம்பத்தி ஏழாம் இலக்க கரையோர பாதுகாப்பு சட்டம் மிகவும் பலம் வாய்ந்தது. அதன் பிரகாரம் கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் ஆணையாளர் நாயகத்துக்கு நீதிமன்ற அனுமதிகள் எதுவும் இல்லாமலே சட்டவிரோதமான கட்டடங்களை அகற்றுவதற்கான பணிப்பை போலீசாருக்கு வழங்க முடியும். நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தாலும் கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் கட்டுமானம் அமைப்பதாயின் உரிய அனுமதிகள் பெறப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் தற்போது புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ள கட்டடமானது முற்றிலும் சட்டவிரோதமானது ஆகும். இதை போலீசார் உட்பட பல அதிகாரிகளும் உறுதிப்படுத்தினர். இறுதியாக நவம்பர் பதினெட்டாம் தேதி காலையில் இந்த சம்பவம் தொடர்பாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மிமன தலைமையில் மாவட்ட செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. அதில் எட்டப்பட்ட முக்கிய முடிவுகள்: புத்தர் சிலையை விகாரைக்கு சொந்தமான குறித்த இடத்தில் வைக்கலாம். விகாரைக்கு சொந்தமான பழைய கட்டடங்கள் இருந்ததாக கூறப்படும் நிலத்தை அடையாளப்படுத்தி உரிய வகையில் எல்லைகளை அமைக்க வேண்டும். அந்த நிலம் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு உட்பட்ட பகுதி என்பதால் எந்த கட்டடம் அமைப்பதாயினும் உரிய நிறுவனங்களிடம் இருந்தும் சட்டப்பூர்வ அனுமதி பெறப்பட வேண்டும். இதை பற்றி ரோஷான் அக்மீமன தனது முகநூலில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
திருகோணமலைக்கு வெளியே இருந்து வந்த சிறு குழு ஒன்று திருகோணமலைக்குள் இனவாத மோதல்களை ஏற்படுத்த முயன்றனர். இனவாத தீயால் எரிந்து இன்னும் அந்த காயங்களால் துடித்துக் கொண்டிருக்கும் திருகோணமலை மக்கள் அந்த முயற்சியை ஒன்றாகச் சேர்ந்து தோற்கடித்துள்ளனர். எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பிருந்தே நாம் இந்த தீயை அணைப்பதற்காக போராடியுள்ளோம். எங்கள் ஆட்சியின் கீழ் மீண்டும் இனவாதம் என்ற தீயை எரிய அல்லது அதனை பயன்படுத்த ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். அரசியல் லாபமீட்டும் இலகு வழியாக பௌத்த தேசியவாதத்தை நிலைநிறுத்தி பல்லாண்டுகள் ஆகிவிட்டன. திருமலையிலிருந்து எந்த தமிழரும் முஸ்லிம்களும் இந்த பிரச்சனையில் சம்பந்தப்படவில்லை என்பதையும் நினைவில் இருத்திக் கொள்ளுங்கள். அரசியல் ஆதாயம் தேடுவோம். இந்த சம்பவத்தின் பின்னணியில் பலாங்கொடை கசப்ப என்ற தேரரும் திருகோணமலை மாவட்டத்தில் சில வருடங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட இனக்கலவரங்களின் போது தீவிரமாக செயற்பட்ட பலரும் மீண்டும் உயிர் பெற்றுள்ளார்கள். ஞானசார தேரரின் வருகையும் பல தேரர்களின் கருத்துகளும் சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளன. இதன் பின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நாடாளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரையின் முதல் பதினைந்து நிமிடங்கள் இந்த திருகோணமலை சம்பவம் பற்றியும், இதனை காரணமாக காட்டி மீண்டும் இந்த நாட்டில் இனவாதத்தை தூண்ட யாராவது முயன்றால் அதற்கு எதிராக தற்கால தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டார். திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் என் பி பி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமன ஒரு முக்கிய கருத்தை வெளியிட்டிருந்தார். பிரதேசத்திற்கு வெளியில் இருந்து வந்த ஒரு குழு இனவாத மோதலை உருவாக்க முயன்றதாகவும் அம்முயற்சியை திருகோணமலை மக்கள் முறியடித்ததாகவும் குறிப்பிடுகிறார். இம்மாதிரியான குறுகிய சதித்திட்டத்தை நடைமுறைப்படுத்த முயன்ற சில நபர்களை தடுப்பதில் திருகோணமலை மாவட்ட சாசனா ரக்ஷக பேரவையின் செயலாளரான பௌத்த தேரர் உட்பட திருகோணமலையின் முதிர்ந்த அனுபவம் வாய்ந்த சிரேஷ்ட தேரர்களுக்கும் பங்குண்டு. உரிய நேரத்தில் இதன் உண்மை நிலையை பற்றிய விளக்கங்களை கொடுத்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். அதேபோல் திருகோணமலைக்கு வெளியில் இருந்து வந்த சிறு குழுவினர் திருகோணமலையின் ஒற்றுமையை குலைக்க சதி செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அந்த சந்தர்ப்பத்தில் அதற்கு எதிராக தலையிட்ட திருகோணமலை மக்களை பற்றி நான் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். மேலும் இந்த சம்பவத்தை இனங்களுக்கு இடையிலான மோதலாக மாற்ற முயன்ற இனவாத அரசியல்வாதிகளின் தூண்டுதல்களுக்கு ஆளாகாத சிங்கள தமிழ் அனைத்து சகோதரர்களை பற்றியும் நான் மிகுந்த பெருமை கொள்கிறேன் என்கிறார் தேரர்.
இதில் சஜித் பிரேமதாசாவும் அரசியல் லாபம் தேடுவதற்காக பௌத்த தரப்புக்கு அநீதி நிகழ்ந்து விட்டதாக கூறி தெரிந்தார். புத்தர் சிலை விவகாரம் தேசிய பிரச்சினை என்றும் பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிப்பது அரசின் கடமை என்றும் அவர் அறிக்கை விடுத்தார். சஜித்துக்குள் இருக்கும் சிங்கள பௌத்த இனவாதம் அவ்வப்போது மட்டுமே வெளியில் தெரிகிறது. சஜித் பிரேமதாசா புத்த சாசன அமைச்சராக இருந்தபோது வடகிழக்கில் வெகர விகாரைகள் ஆயிரம் அமைப்பதற்காக ரூபாய் அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கி அனுமதி வழங்கினார். அரசும் அரசாங்கமும். நீங்கள் அரசாங்கத்தை தான் மாற்றியிருக்கிறீர்கள், அரசை அல்ல. அரசின் கட்டமைப்பையோ அரசின் வடிவத்தையோ அரசின் பண்பையோ மாற்றவில்லை. எந்த அரசாங்கம் வந்தாலும் நிறுவனமயப்பட்ட அந்த கட்டமைப்பில் தங்கியிருப்பதை தவிர வேறு வழியில்லை. என்பிபி அரசாங்கமும் இதில் விதிவிலக்கில்லை. சிங்கள பௌத்த பேரினவாத சித்தாந்தமும் அதன் கட்டமைப்பும் ஓரிரவில் தோன்றவில்லையே. அதுபோல அதை ஓரிரவில் நீக்கவும் முடியாது. அது நிறுவனமயப்பட எந்தளவு விலையை கொடுத்ததோ அதைவிட பெரிய அளவு விலையை அதை நீக்குவதற்கும் எடுக்கும். இந்த யதார்த்தத்தை புரியாதவர்கள் வெறும் சம்பவங்கள், நிகழ்வுகள் என்பவற்றுக்குள் புதைந்து கொண்டு அந்த வலயத்துக்குள்ளேயே போராடி கொண்டிருப்பார்கள். அரசு என்பது நிறுவனமயப்பட்ட பேரினவாத கட்டமைப்புத்தான். அதில் மாற்றங்களை கொண்டு வருவது அரசாங்கங்களின் பொறுப்பு. மாறாக இதுவரை இருந்த அரசாங்கங்கள் அந்த பேரினவாத நிகழ்ச்சி நிரலில்தான் குளிர் காய்ந்தன. அதே சிங்கள பௌத்த பேரினவாத கட்டமைப்பை குளிர்வித்துத்தான் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டன. வழமையான அரசாங்கங்களிலிருந்து நிச்சயம் இந்த அரசாங்கம் இதை அணுகுவதில் மாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளது. அந்த மாற்றம் நம்மை நிச்சயம் முழுமையாக திருப்திப்படுத்தாது. இந்த அரசாங்கத்தை விட சிறந்த அணுகுமுறையை கொண்ட அரசாங்கம் ஒன்றை உருவாக்குங்கள். அதுவரை இதுவே இப்போதைக்கு இருக்கிற தெரிவு. அவ்வளவே. இந்த அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து இனவாதம் தலையெடுக்க விடாதபடி பார்த்து கொண்டது உண்மை. காலம் காலமாக அரசாங்கத்தின் ஆதரவின்றி இனவாதம் காரியம் சாதித்ததில்லை. இந்த அரசாங்கம் அதற்கு வழிவிட்டதில்லை. இதுவரை புறச்சூழலில் மேற்கொள்ளப்பட்ட முஸ்தீபுகள் தோல்வியுற்றன. இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு நாளாந்தம் செயற்கையாக காரணங்களை உருவாக்கி வரும் எதிர்த்தரப்புகளின் கைகளில் தற்போது இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் பௌத்தமே. சிங்களத்தை கூட ஒதுக்கிவிடலாம். ஆனால் பௌத்தம் மதத்துடன் தொடுக்கப்பட்டு புனித மேலுயர்ச்சி நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் கை வைப்பது மகாவம்சம் வழிவந்த தம்மதீப கொள்கையில் கை வைத்ததாகும்.
எதிர்க்கட்சி தரப்பினருக்கு இவ்விவகாரம் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. புத்தர் சிலைகள், பௌத்த விகாரைகள் தொல்லியல் என்கிற பெயரில் களத்தில் இறங்க மீண்டும் பெருவாயில்கள் திருமலை கூடாக திறக்கப்பட்டு விட்டன என்பது தெளிவாக தெரிகிறது. இலங்கையில் புத்தரை ஆக்கிரமிப்பின் சின்னமாக ஆக்கிவிட்டதன் நீட்சியை நம்மால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். வழிபட பௌத்தர்கள் இல்லாத இடங்களிலெல்லாம் புத்தர் சிலைகளையும் பௌத்த விகாரைகளையும் கட்டுவதற்கும் அன்றைய மிஷனரி ஆக்கிரமிப்புகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? திருமலை விவகாரம் இத்தோடு முடியப் போவதில்லை. நாடளாவிய ரீதியில் சிங்கள பௌத்த தரப்பு எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் இனி அவற்றை கையாளும். அரசாங்கம் குறைந்தபட்சம் சட்டத்தின்படியும் நீதியின்படியும் இயங்குவதை உறுதிப்படுத்த வேண்டும். அரசியல் அதிகாரத்தை இலக்காக கொண்ட ஓர் அயோக்கியத்தனமான திட்டத்துக்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முன்னூறு உயிர்களை பலிகொண்டதா என்ற கேள்வி இன்றும் நிலவுகிறது. இந்நிலையில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்ட அரசியல் ஆட்டங்களில் மீண்டும் ஒருமுறை அப்பாவி உயிர்கள் பலி கொடுக்கப்படுமா? அனுர அரசாங்கம் முன்னிய அரசாங்கங்கள் போன்று எந்தவிதமான மாற்றமுமற்ற ஓர் அரசாங்கம் என்று நிறுவுவதில் சிங்கள கட்சிகளுக்கு இணையாக தமிழ், முஸ்லிம், மலையக கட்சிகள் பெரும் பெரியத்தனம் செய்கின்றன. இந்த கட்சிகள் அனைத்திற்கும் தெரியும், இந்த அரசாங்கம் நிலைக்கும் பட்சத்தில் தங்களது இருப்பு படிப்படியாக உதிர்ந்து போகும் என்பது. இவர்கள் மக்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரே வழி இனவாதம் மட்டும்தான். அதை வைத்துத்தான் சுதந்திரத்துக்கு பின்னான இந்த கட்சிகளினால் தங்கள் இருப்பை வைத்துக் கொள்ள முடிந்தது. உறுதியாக வேரூன்றி இருக்கிற பேரினவாத சித்தாந்தத்துக்குள்ளும் அரச கட்டமைப்புக்குள்ளும் அரசின் வடிவமைப்புக்குள்ளும் இருந்து கொண்டுதான் அரசாங்கம் மாற்றங்களை கொண்டு வர முடியும். அவ்வாறான மாற்றங்களே இப்போது அனுர அரசினால் மேற்கொள்ளப்படும் மாற்றங்கள். கொள்கை அளவில் கூட அதற்கு தயாரான அரசாங்கங்கள் இதற்கு முன்னர் இருந்ததில்லை. எனவே தற்போதைய அரசாங்கத்தின் முயற்சிகளை தீவிரப்படுத்த மக்களின் பங்களிப்பும் அவசியம். இதுவரை நிகழாத மாற்றங்கள் நிகழத் தொடங்கியுள்ளன. அந்த மாற்றங்களை வரவேற்று அரசாங்கத்தை பலப்படுத்தினால் மட்டுமே நாம் எதிர்பார்க்கும் மாற்றம் நிகழும். இல்லை, இனவாத தீயில் இந்த தீவு கருகி போவதை தடுக்க முடியாது. பௌத்தத்தை நீக்க முடியுமா? பௌத்த மதத்துக்கு வழங்கப்படும் அரச முக்கியத்துவம் இனி அகற்றப்பட முடியாது. ஏன் அப்படி சொல்கிறோம்? ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு கண்டி உடன்படிக்கையினூடாக இலங்கையில் பௌத்த மதத்துக்குரிய இடத்தை பாதுகாப்பதாக பிரித்தானியர்கள் வாக்குறுதி அளித்த போதிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சோல்பெரி அரசியல் அமைப்பினால் இந்த அந்தஸ்து பறிக்கப்பட்டது.
இருபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருமதி ஸ்ரீமாவோ அரசாங்கத்தினால் கொண்டுவரப்பட்ட புதிய குடியரசு அரசியல் அமைப்பின் மூலம் பௌத்தத்திற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் ஜே ஆர் ஜெயவர்தனா ஆட்சிக்கு வந்த பின்னர் இன்னொரு புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்பட்ட போதும் இந்த உறுப்புரையில் எந்த மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. மாறாக அதை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் சக்தி வாய்ந்த திருத்தம் சேர்க்கப்பட்டது. இதற்கமைய நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தால் மாத்திரமே தற்போதைய அரசியல் அமைப்பின் ஒன்பதாவது சரத்தை மாற்ற முடியும். அது மட்டுமன்றி அதற்காக சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் மக்களின் ஆணையும் பெறப்பட வேண்டும். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து பௌத்த மதத்தை நீக்குவதாக முடிவு எடுத்தாலும் கூட பெரும்பான்மை மக்களின் விருப்பமின்றி அரசியலமைப்பை மாற்ற முடியாது. சிங்கள பௌத்தர்கள் பெரும்பான்மையை கொண்ட இந்த நாட்டில் அது துளியும் சாத்தியமில்லை. இன்று பௌத்த தேசியவாத சக்திகளால் இலங்கை முழுவதும் புத்தர் சிலைகளையும் பௌத்த விகாரைகளையும் பெருக்க முடிந்திருக்கிறதே ஒழிய அவர்களால் புத்த தர்மத்தை பேணவோ பாதுகாக்கவோ பரப்பவோ முடியவில்லை. புத்தர் தனக்கு சிலைகள் வைக்க சொன்னதுமில்லை, விகாரைகள் கட்டவும் சொன்னதில்லை. மாறாக தர்ம உபதேசத்தை பரப்பச் சொன்னார், அதை கடைபிடிக்கச் சொன்னார். எதை செய்யச் சொன்னாரோ அதை செய்வதில்லை, எதை சொல்லவில்லையோ அதை செய்கிறார்கள். நாம் பௌத்த சக்திகளுக்கு முன்வைக்க வேண்டிய மிகவும் முக்கியமானதொரு கோரிக்கை இருக்கிறது. முதலில் பௌத்த மத அரசியலை துறவுங்கள், பௌத்த தர்மத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.